1500 ரூபா தக்காளி பழம் ஒரு கிலோ. ஒரு கிலோ தக்காளி பழம் 1500 ரூபா போகுது பாருங்கள். ஆனால் நல்ல கத்திரிக்காய் 600 ரூபா. நல்ல கத்திரிக்காய் இருக்குது. இப்போ விலை கூடவா இல்லாட்டி குறைவா?
விலை கூட 1000 ரூபா விற்கிறான்.
1000 ரூபா விற்கிறான்.
1000.
1400.
1400 ரூபா.
நோயாளுக்கு 2300 ரூபா போடலாம்.
1300 ரூபா. சரி, விலையில் எப்படி இருக்குது? சும்மா
விலை பரவாயில்ல.
தெறிக்குது தெறிக்குது விலை. 1500 ரூபா போகுது தக்காளி பழம்.
600 ஆகும் போகுது. நம்பர் 2 நம்பர் 1 800 ரூபா அப்படி போகுது.
காரணம் என்ன? போஞ்சி என்ன விலை ஐயா ஒரு கிலோ? 1500 ரூபா. 1200 ரூபா. போஞ்சி இருக்குது 1200 ரூபா பாருங்கள். இந்த கேரட் பாருங்கள் 400 ரூபா. இது வந்து உண்மையிலேயே அந்த என்ன சொல்கிறது சின்ன கேரட்டு 400 ரூபா. 80 ரூபா மலிவா இருக்குவா?
இல்லை இல்லை, இன்றைக்கு கொஞ்சம் இல்லை.
அப்படியா? திருநெல்வேலியில் வந்திருக்கிறோம். திருநெல்வேலி மார்க்கெட்டில் எங்களுடைய யாழ்ப்பாணத்து சின்ன வெங்காயத்துலேருந்து தொடங்கும். அண்ணன் என்ன மாதிரி என்ன வெங்காயம் எல்லாம் என்ன விலை போகுது இப்போ?
200, 250.
முதல்ல எப்படி உங்களோட வீட்டு நிலவரங்கள் என்ன மாதிரி மழையில்?
வீட்டு வளம்லாம் வளர்க்கா தண்ணி நிற்கிது.
இப்போ திருநெல்வேலி சந்தையில் நிற்கிறேன். இப்போ நான் போய் விலை நிலவரங்கள் எவ்வளோ இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ரெண்டாலும் வீடியோ பார்த்தோன்னா குறைச்சி சொல்கிறாங்க. அதில் இப்போ ஒரு அக்கா போய் ஒரு கஸ்டமர் போய் ஒரு தக்காளி பழம் எவ்வளோன்னு கேட்க 2000 போகுது. ஆனால் நான் கேட்டால் 1000 1200 அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மாதிரி கிட்டத்தட்ட இப்போ இன்றைக்கு திருநெல்வேலி மார்க்கெட்டில் தக்காளி பழம் ஒரு கிலோ 2000 ரூபா போகுது. ஓகே உறவுகளே, இப்படி இப்போ உங்களோட ஊர்வலில் என்ன விலை அப்படின்றதெல்லாம் எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் தெரியுங்க. ஓகே உறவுகளே, பாய். என்ன என்ன யாழ்ப்பாணத்தில் தற்போது மணி சரியாக பார்த்தீங்கன்னா காலை 8 மணி. மஜான் மணி சரியாக 8 மணி. இப்போ வந்து மழை ஓஞ்சி கொஞ்சம் காணப்படுது. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி மரக்கறி மார்க்கெட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். ஏனெண்டா மரக்கறியில் உங்களுக்கு தெரியும், நீரில் மூழ்கி இருக்கு தோட்டங்கள் எல்லாமே. மற்றது வந்து வெளி மாவட்ட மரக்கறிகள் உள்ளூருக்குள்ளே வரத்தில்லை. இப்போ நாங்கள் திருநெல்வேலியில் போயிட்டு மரக்கறிகள் என்ன விலை விற்கிதுன்னு பார்ப்போம். எல்லாம் பல ஆயிரம் ரூபா மடங்குல விலை கூடி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. போய் பார்ப்போமாங்க எவ்வளவு என்ன மாதிரி விலையில் போகுதுன்னு. இப்படியே மழை கொஞ்சம் விட்டு தந்துண்டா சந்தோஷம். எப்படி வருதுன்றதை நாங்கள் பார்ப்போம் வாங்க. இப்போ நாங்கள் திருநெல்வேலி மார்க்கெட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். திருநெல்வேலியில் வந்திருக்கிறோம். திருநெல்வேலி மார்க்கெட்டில் எங்களுடைய யாழ்ப்பாணத்து சின்ன வெங்காயத்துலேருந்து தொடங்கும். அண்ணன் என்ன மாதிரி என்ன வெங்காயம் எல்லாம் என்ன விலை போகுது இப்போ?
200, 250.
முதல்ல எப்படி உங்களோட வீட்டு நிலவரங்கள் என்ன மாதிரி மழையில்?
வீட்டு வளம்லாம் வளர்க்கா தண்ணி நிற்கிது. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே.
அப்படியா? சரி, என்ன மழை இல்லை தானே எல்லாம் ஓடிடும். இப்போ என்ன மாதிரி மரக்கறி என்ன விலை போகுது?
கத்திரிக்காய் 1000 ரூபா, தக்காளி பழம் 1000 ரூபா, பச்சை மிளகா 600, 700, 800, இஞ்சி 1000, 2500,
ம் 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 ம்
மற்றது தேங்காய் 100, 120, 150, 200, மற்றது வெண்டிக்காய் 300, 350.
ஆ காரணம் என்ன? இங்கே என்ன முகம் இங்கே என்னப்பா என்ன பாருங்க. ஆ, இப்போ உங்கள்கிட்ட வெங்காயம் என்ன விலை விற்கிறீங்க?
வெங்காயம் 200 250.
ஆ, வெங்காயம் மட்டும் தான் மலிவாக இருக்கும். அப்படியா? அவ இதுக்கு காரணம் என்ன விலை கூட?
விலை கூட இந்த மரம் செய்கள் கூட, அதனால் அங்கே ஏற்றுமதி இறக்குமதி இல்லை.
மற்ற நேற்றைய மலையில் இறக்குமதி ஒன்றும் இல்லையாண்ணா?
ஏற்றுமதி
சரி, இப்படி இருக்கா பாவம். உள்ள இந்த மரவள்ளிக்கிழங்கு என்ன விலை போகுது?
மரளிக்கெல்லாம் 200 விற்கிறாங்க, 150 விற்கிறாங்க.
ஆ, 200 150 தான். மரவள்ளிக்கிழங்கு சாப்பிட்டு சாப்பிட்டு ஏதோ உயிர் வாழ வண்டியான என்ன? கத்திரிக்காய் குழம்புட்டே சாப்பிடாட்டி என்ன செய்கிறோம்? அப்புறம் என்ன இப்போ வீட்டில் பாதிப்பு இல்லை தானே என்ன ஊர்களில்?
பாதிப்பு என்ன, எங்களை பக்கம் நல்லூரடி பக்கம் தானே தண்ணி நிற்கிறது.
ஆ, அப்போ யாழ்ப்பாணத்து வெங்காயங்கள் கிடக்கு. மற்ற இப்போ இப்படியே சுற்றி பார்ப்போம் என்ன.
மரக்கறி கொஞ்சம் கொஞ்சம் குறைவு.
ஆ, வரது குறைவு.
வரது குறைவு.
என்ன முழுக்க தோட்டம் எல்லாம் தண்ணிகள் கிடக்கு என்ன?
எல்லாம் அங்கே நுவரெலியா பக்கம்லாம் தண்ணி தான் நடக்குது.
பாவங்கள் என்ன. அப்போ இப்படி இருக்க சுற்றி பார்ப்போம் இருக்கா என்ன விலை?
ஆமாம்.
இந்த இது இந்த கத்திரிக்காய் என்ன விலை போதும்? அந்த கத்திரிக்காய்
தம்பி கத்திரிக்காய் என்ன விலையா? 600.
இங்கே பாருங்க, இப்போ யாழ்ப்பாணத்தில் கத்திரிக்காய் 600 ரூபா. செம்ம கத்திரிக்காய் தான். நேற்றைக்கு என்ன விலை என்ன? 350 ரூபா தான். அப்படியே கிடக்கு பாருங்க. இப்போ 600 ரூபா போகுது சரியா கத்திரிக்காய். அது மாதிரி நல்ல மரவள்ளி கிழங்கு இருக்குது. இந்த மரவள்ளி கிழங்கு என்ன விலை போகுதுன்ற கேட்டு தெரியும். அண்ணா, இந்த மரவள்ளி கிழங்கு என்ன விலை கொஞ்சம் தெரிஞ்சுடலாம்.
300ரூவா.
ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு 300 ரூபா. உடன் கிழங்கு
ஒரு கிலோவா? சட்டப்படி கிழங்கு அவையும் அந்த மாதிரி.
ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு 300 ரூபா விற்கிது. அப்படி இந்த மழை தானே, ஒன்றும் செய்யலாது. இங்கே கீரை பொடியல் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கீரை என்ன மாதிரி கீரை விலையை கொஞ்சம் பார்க்கட்டா. என்ன விலைண்ணா பொன்னாங்கானி? பொன்னாங்கானி 100 ரூபா. எங்கண்ணா முளைக்கீரை?
கீரை 150.
முளைக்கீரை 150 ரூபா. மழைகளையும் நிற்கிறார். சரியாண்ணா, நன்றி. முளைக்கீரை 150, பொன்னாங்கானி 100. இது இது இதங்கண்ட ரம்பா என்ன இப்போ இது இது என்ன விலை? என்ன இது என்ன விலை? வெள்ளார ஒரு கிலோ ஒரு கிலோ கிலோ ஆ, ஒரு கட்டு 300 ரூபா. என்ன என்ன இது? ஆ, இது ரம்பாயில் இவ்வளோமா?
100ரூவா 100ரூவா.
இவ்வளோ ரம்பாயிலே 100 ரூபா. என்ன செய்கிற மக்கள் அந்தளவுக்கு என்ன இன்றைக்கு சிக்கன் சாப்பிட்ற அளவில் இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்களா?
என்ன விலை போகுது இப்போ மரக்கறியெல்லாம்?
மிளகறி தக்காளி பழம் 1200, லீக்ஸு 1500.
எப்படி?
ஓ, ஒரு கிலோ.
ஒரு கிலோ லீக்ஸ் எவ்வளோ?
1500.
1500 ரூபா என்ன?
புடலங்காய் 800 400 ரூபா.
ம் ம் ம்.
பைத்தங்காய் 400, கோவா 450. அப்படி போகும் விலை கூடும்.
இந்த மழைக்கா என்ன?
100 180 ரூபா வித்த எல்லாம்.
அது சரியோ. ஆனால் இன்னும் நாளைக்கு இன்னும் கூடுறதுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு.
என்ன கொஞ்சம் 2-3 நாளாக கூடும்.
ம்.
வாகனங்கள் வரதில்லை ரோட்டில்.
வரது இல்லையோ, ரோட்டுகள் எல்லாம் பிளாக்ல இருக்கு.
வேற விடுங்க, நான் தண்ணி
தண்ணி அடிக்க 20ஆ? அட இந்த தண்ணியா?
பச்சை
பச்சை தண்ணி அடிக்க. சரி என்ன ஐயா, இது என்ன யூடியூப் போடுறட்ட அப்படின்னு சொல்லி பொன்னாங்காணி தான் இருக்குது. புடலங்காய் இருக்குது. எவ்வளோ வந்து கேட்டுப்பாம்மா. ஐயா பொன்னாங்காணி என்ன வீட்டில் வைக்கிறீங்க? 100 ரூபா. பொன்னாங்காணி வேண்டி சாப்பிடுங்க, 100 ரூபா தான். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி மார்க்கெட். அப்புறம் என்ன இஞ்சால புடலங்காய், லீக்ஸு
1500.
ஒரு கிலோ 1500 ரூபா. ஆ ரைட், ஒரு கிலோ லீக்ஸ் 1500 ரூபா போகுது. நன்றி. எங்களுடைய திருநெல்வேலி மார்க்கெட்டில் இதான் இப்போ நிலவரம். இந்த பாருங்க வந்து பீட்ரூட். இல்லை விலையில் கேட்க கொஞ்சம் பயமாக இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டோம். அண்ணா இந்த கத்திரிக்காய் விலை கொஞ்சம் தெரியலாமா? என்ன விலை?
கத்திரி 600.
ஒரு கிலோ 600 ரூபா.
ஒரு கிலோ 600.
ஆ ரைட். இது எங்கே யாழ்ப்பாணம் தானே? எங்கே கத்திரிக்காய்?
தமிழ்
தமிழில் கத்திரிக்காய் 600 ரூபா. நல்ல கத்திரிக்காய் இருக்குது. இப்போ விலை கூடவா இல்லாட்டி குறைவா?
இல்லை கூட 1000 ரூபா விற்கிறா.
1000 ரூபா விற்கிறான்.
1000 விற்கிறா.
என்ன பாருங்க, 600 ரூபாய்க்கும் கத்திரிக்காய் இருக்குது. சரிதானே? இது இந்த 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 புடலங்க, சாரி புடோல துபாய் பூசணிக்காய் என்ன விலை போகுதுண்ணா?
துபாய் துபாய் 150.
ஆ துபாய் பூசணிக்காய் 150 ரூபா போகுது. ஓகேண்ணா,
ஓகே.
அப்படி விலை போகுது. சரிதானே? பல விலையும் விற்கிது. 1000 ரூபாய்க்கும் இருக்குது, 600 ரூபாய்க்கும் இருக்குது. வீடியோக்காகவும் குறைச்சின்னு சொல்லுவாங்க. எங்கண்ணா பச்சை மிளகா என்ன விலை எனக்கு? அண்ணா பச்சை மிளகா என்ன விலைண்ணா? ஒரு கிலோ பச்சை மிளகா 700 ரூபா. சூப்பர் பச்சை மிளகா இருக்குது, 700 ரூபா. அது மாதிரி இஞ்சால உருளைக்கிழங்கு வெங்காயம். ஐயா இந்த வெங்காயம் என்ன விலைன்னு தெரிஞ்சலாம்? வெங்காயம் 200, உருளைக்கிழங்கு 240 ரூபா. ஆ உருளைக்கிழங்கு 240 ரூபா. வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் 200. இந்தியாவில் கத்தரிக்காய் இருக்குது. சாமி கத்தரிக்காய் என்ன இல்லை சாமி?
500
ஒரு கிலோ கத்தரிக்காய் 500 ரூபா.
1000 விற்கிறாங்க.
1000த்துக்கும் இருக்குது.
1000த்துக்கும் இருக்கு.
500க்கு என்ன ஸ்பெஷல்?
இது கொஞ்சம் நம்பர் 2.
ஆ அப்படியா? உங்கள்கிட்ட இருக்கா?
மற்ற கோவா 400 600 ரூபா விற்கிறான் மற்ற இடங்கள்.
ஆ 400 600 ரூபா. பீட்ரூட் 300 ரூபா அரை கிலோ. எல்லாம் பயங்கர விலை. ஏண்டா மழை தானே? இங்கே பாருங்க,
மலையாள ஒரு சாமானும் சரியில்லை.
மழையா?
மலையாள சாமானும் இல்லை.
மழை என்ன சாமான் வரணும் மேலே வெளியிலேருந்து. சரி, என்ன விலை கூட வாய்ப்பு இருக்கோ?
கூட விட டபுளாக வேற போது போல.
அப்படியா? மழை தொடர்ந்தா வரும் என்ன?
தொடர்ந்தா அப்படியே வரும்.
சரி, இப்படி இருக்க இஞ்சால பார்க்க சுற்றி பார்ப்போம். மழை தொடருமா இருந்தால் பெரும் விலை. இங்கே இந்த கடையிலெல்லாம் இல்லை. மரக்கறி கடையில் இதெல்லாம் ஃபுல்லாக இருக்கிறது பாருங்க. மரக்கறி கடையே இல்லை. இப்போ பயங்கர விலை. சரி இப்படியே பார்ப்போம் வாங்க, சுற்றி பார்ப்போம். மாங்காய் இருக்குது. நல்லா வண்டிக்காய். வண்டிக்காய் என்ன விலை ஐயா? 400 350 வண்டிக்காய் பாருங்க.
இப்போ வீடியோ கொண்டு வந்தாலே அதுக்கு விலை குறைஞ்சிரும் போலடாக்கு. ஏன்னு சொன்னால் வீடியோக்காக சரியில்லை தானே, வீடியோவுக்கு கொஞ்சம் விலை குறையும். தக்காளி பழம் இருக்குது. தக்காளி பழம் ஐயா வணக்கம், என்ன மாதிரி தக்காளி பழம் சொல்லுங்கள், விலை விலை சொல்லுங்கள். இல்லை இல்லை, நான் உங்களை படம் விலை சொல்லுங்கள். 1500 ரூபா தக்காளி பழம் ஒரு கிலோ. ஒரு கிலோ தக்காளி பழம் 1500 ரூபா போகுது பாருங்கள். ஆனால் நல்ல பழமா, சமப்பழம் இதாங்க. ஆனால் 1500. சரி, என்ன ஒரு கிலோ தக்காளி பழம் 1500 ரூபா, சரிதானே? ஓகே, தக்காளி பழம் 1500, கத்தரிக்காய் 1000. அப்படி பார்ப்போம் போய். இது பாருங்க, அப்பா பார்க்கவே அழகாக இருக்குது. ஐயா அது என்ன விலை தெரிஞ்சு கொள்ளலாமே?
1400.
1400 ரூபா.
நோயாளுக்கு 2300 ரூபா போடலாம்.
1300 ரூபா. ஒரு கிலோ கறிமிளகாய் 1400 ரூபா, 1300 ரூபா போகுது பாருங்கள். நல்ல கறி மிளகாய் வேணுமெண்டா வந்து வேணுங்க. இங்கே போஞ்சிக்காய் இருக்குது. போஞ்சிக்காயின் விலை என்னன்னு தெரியல. போஞ்சி என்ன விலை ஐயா? ஒரு கிலோ 1500 ரூபா. 1200 ரூபா. போஞ்சி இருக்குது 1200 ரூபா பாருங்கள். ஏன்னா இதுகளெல்லாம் வந்து வெளி மாவட்டத்துலேருந்து தான் வரணும், மழை, அதனால தான் விலை கூட அப்படி இருக்குது. பார்த்தீங்களா, செம்ம விலை தான் போகுதா. மரக்கறி இன்னும் 2-3 நாளுண்டா இன்னும் கூடிரும். என்ன கருப்பாக இருக்குது ஒரு கிழங்கு. பீட்ரூட் தானே என்ன எவ்வளோ என்ன ஒரு கிலோ? உண்மையா?
நல்ல வீட்டு 500 ரூபா விற்கிறோம், இது 200.
சின்ன பீட்ரூட் 200 ரூபா, பெரிய பீட்ரூட் இன்னும் விலை கூட இருக்கு. நான் 200 ரூபாய்க்கு நல்ல பீட்ரூட் தான் பாருங்க. சரியண்ணா, நன்றி. வாழைக்காண்டா என்ன விலை? வாழைக்காய் ஒரு கிலோ 80 ரூபா. பொரிச்சாச்சி சாப்பிட்லாம் வேணுங்க. நல்ல பெரிய வாழைப்பா பார்த்தீங்களா? ஆனால் விலை சொல்ல கொஞ்சம் பயப்படுறாங்க. சரியான விலை சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஓகே தானே, இப்படியே போய் பார்ப்போம். என்ன மிரக்கிறேன்னு காணையில்
அண்ணா ரெண்டு ஒன்று பெறையில, மழையால் ஒன்றும் பெறையில.
என்ன வேண்டி வில்லைங்க, வேலை விலையென்னாலும் விற்கிறானே.
ஆறுட்ட வாங்கி எந்த கடைக்கு வாங்கி விற்கிறது? ஒன்றுமே இல்லையே. ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. கரெக்டும் இல்லை, லீக்ஸும் இல்லை, ஒரு ஒன்றும் இல்லை. ஒரு மழை
நீங்கள் என்ன விற்கிற நீங்கள் நார்மலாக
கத்தரிக்காய், கத்தரிக்காய் மிளகாய். ஓ அண்டை கூட ஒன்று கத்தரிக்காய் 800 ரூபா விற்கிறோம்.
என்ன விலை போகுது கத்திரிக்காய்?
ஒன்று சாமான் இல்லை, வரையில ஒன்றும் வரையில ஒன்று
கமரா கண்டோன்னா கொஞ்சம் குறைச்சி சொல்கிறாங்க.
மிளகால
கமரா கண்டோன்னா குறைச்சி சொல்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லை, அப்படி தான் போகுது.
800 ரூபா.
ஆ சில நார்மல் வந்து 600 ஆகும் போகுது. நம்பர் 2 நம்பர் 1 800 ரூபா அப்படி போகுது.
காரணம் என்ன?
நம்பர் 2 வந்து அப்படி கழிவு கூடும் தானே, அதனால தான் இந்த விலை குறைக்கிறது.
மழை தொடர்ந்தா விலை கூடுறது சாத்தியம் இருக்கு.
ஓ சாத்தியம் இருக்குது. சாமான் கிடைக்காதானே, லொரி ஒன்றும் வராது.
சாமான்
ஏதாச்சும் வேண்டி போட்டு வியாபாரத்தை செய்யுங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் வாங்கி விற்கக்கூடிய பல்ல இல்லை. மழை வந்தால் நாளைக்கு ஜனமும் வராது, கஷ்டம் வாங்கி. அப்போ இருந்த சாமான விற்றாங்க. காலை வந்ததாலும் அடுத்து விற்றாச்சு. அடுத்து விற்றாச்சு. மிளகாய் வெங்காயம் இருந்தால் விற்றாச்சு. பார்ப்போம், நாளைக்கு வந்தால் பார்ப்போம். இனி ஆக்கள் வர ஓடிடுவேன், ஓடிடுவேன்.
நன்றி நன்றி நன்றி.
ஓ சரி.
அப்போ இப்போ மரக்கறியில் எடுத்து விற்கல, அது என்ன சொன்னால் கொஞ்சம் விலை தான் பாருங்கள். அப்போ கொஞ்சம் பார்த்து தான் விற்பாங்க. ஓகே, கோவா இப்படி இருக்குது. இதுதான் நம்முடைய திருநெல்வேலி சந்தை நிலவரம். பாருங்க, இந்த கேரட்டை இந்த கேரட்டு போவோம். இந்த கேரட் என்ன விலை? என்ன ஐயா, இந்த கேரட் என்ன விலை? இந்த கேரட் பாருங்கள் 400 ரூபா. இது வந்து உண்மையிலேயே அந்த என்ன சொல்கிறது, சின்ன கேரட்டு 400 ரூபா. இது நார்மல் டைமில் வந்து கழிச்சு விட்றது இப்போ 400 ரூபா. இந்த விலை கூட. ஓகே தானே? இதுதான் வந்து நிலவரம். இப்படியே சுற்றி போவோம். பூசணிக்காய் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஓகே தானே? வேணுமெண்டா வந்து வாங்குங்க. ஆனால் பயங்கர விலை. ஐயாட பூசணிக்காய் என்ன சாப்பிட்றீங்களோ? பூசணிக்காய் என்ன விலை?
80 ரூபா.
80 ரூபா.
80.
மலிவா இருக்கு போல.
இல்லை விலை இன்றைக்கு கொஞ்சம் இல்லை.
அப்படியா? கத்திரிக்காயெல்லாம் என்ன விலை போகுது?
கத்தரிக்காய் 800 ரூபா.
தக்காளி பழம்?
தக்காளி பழம் 1300.
காரணம் என்ன?
ஆ, மழை பெஞ்சு காய்க்க தோட்டத்தில்.
காரணம் விலை குறைய வாய்ப்பு இருக்கா?
அது இல்லைதான், அதை சொல்லேதான் ராசா.
சரி சாப்பிடுங்க போயிட்டா. ஐயா வணக்கம்.
எந்த யூடியூப் தெரியல. வேற அவர்கிட்ட ஒரு ஆளை போட்டியான்றார். எந்த எந்த
என்ன மாதிரி நாங்கள் JAFFNA RAJITH, உங்களை அடிக்கடி பார்த்துருக்குறோம் நாங்கள்.
பார்க்குறேன் நீங்கள் ஜெப்னா?
JAFFNA RAJITH.
சரி சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அப்புறம் எப்போ நீங்கள் அடிக்கடி வாரீங்க யாழ்ப்பாணம், அடிக்கடி வாரீங்க ஊருக்கு?
என்ன எடுக்கிறீங்களா?
ஓ
திருநெல்வேலி சந்தையில் மரக்கறி வாங்கி நிற்கிறேன்.
ம்
வணக்கம் உறவுகளே.
எப்படி இருக்கு விலை? விலையெல்லாம் எப்படி இருக்குது? சும்மா
விலை பரவாயில்ல, ஆனால்
தெறிக்குது தெறிக்குது விலை. 1500 ரூபா போகுது தக்காளி பழம்.
மழை காலத்தில் அப்படி தானே, அது நார்மல் சகஜம் தானே.
ஏன்னு சொன்னால் இல்லை தானே. சரி,
கிடைக்கிறது தானே, டிமாண்ட் கூட தானே, சாமான் கிடைக்காட்டி.
சந்தோஷமா உங்களை பார்த்ததில் சந்தோஷம்.
சரி சரி, ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள் தம்பி.
வேறு அண்ணா வந்து வெளிநாடு இலங்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு வருஷத்தில் 3-4 தரம் வருவார். பார்க்கணும். இன்றைக்கு தான் அவரை நேரில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருந்து. ஓகே தானே? இப்படி இருக்குது. இப்போ எல்லாம் விலை பார்த்தீங்க தானே? தக்காளி பழம் ஆகக்கூடிய ஒரு 1500 ரூபா, கத்தரிக்காய் 1000 அப்படி தான் போகுது. 800 600க்கும் விலை போய் கொண்டு தான் இருக்குது. ஓகே பரவாயில்ல. உங்கள் மார்க்கெட்டுகளில் என்ன விலை போகுது என்றதுகளை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, அப்போ எல்லாத்தையும் பாருங்க, இதெல்லாம் நிறைய மரக்கறி வச்சிருக்கிற ஒன்றையும் காண இல்லை. ஏன்னா விலை கூட இல்லை சாமான். அப்போ மறக்காம உங்கள் ஊர்களில் என்ன விலை போகுதுன்றதை கமெண்டெல்லாம் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் அடுத்ததாக இஞ்சால ஐயா அப்படி என்ன மரக்கறி என்ன மாதிரி விலை போகுது?
மரக்கறி இல்லை, பயங்கர விலை போகுது. இப்போ நாங்கள் வியாபாரம் செய்ய வேண்டிய விட்டாச்சு.
கடையா நீங்கள்?
ஓ, புன்னாலக்கட்டம் கடை.
ஆ, வேண்டியெல்லாம் இருக்கேண்ணே இங்கே.
நேற்று 600 ரூபா தக்காளி பழம் தான், இங்கே 1000 ரூபா.
ம்,
இன்றைக்கும் கடை கொஞ்சம் 600 தான் விற்பேன். நான் கணக்கு விற்கக்கூடாது.
அதானா?
இங்கே 1200 ரூபா கிட்ட தான் இருக்குது விற்கிறோம். சரி
சரி, நான் வேண்டி விற்கிறவே பெரும் கஷ்டம் தானே பாவங்க. ஐயோ நல்ல கண்டிய பைத்தங்காய், புடலங்காய், நல்ல யாழ்ப்பாணத்து புடலங்காய் இருக்குது. ஓகே தானே ஐயா? அந்த புடலங்காய் என்ன விலை போகுது ஐயா?
புடலங்காய் 300 ரூபா. பாண்ணா புடலங்காய் என்ன
ஒரு கிலோ புடலங்காய் 350 ரூபா. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கத்திரிக்காய் எல்லாமே என்ன பல விலைக்கும் இருக்குண்ணே. 600 ரூபாய்க்கு இருக்கு. என்ன விலை கூட இருக்கா மரக்கறி?
2000 தக்காளி இன்றைக்கு.
ஆ,
2000 ரூபா தக்காளி.
இந்த பார்த்தீங்களா அக்கா சொல்லிட்டு போகிறா 2000 தக்காளி. நாங்கள் கிட்ட 1000 1500 ரூபான்னு அப்படி சொல்கிறாங்க. 2000 வரைக்கும் தக்காளி போகுது. சரிதானே? அந்த அக்கா சொல்லியிருந்தா பார்த்தீங்க தானே?